Allahu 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 Allah Allahu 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 Allah Allahu Allahu Allah.
ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா இருக்கும். நீங்கள் ஸ்கூலில் கிளாஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு வந்து ஒரு ஃபார்முலா, ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று போட்டு காமிப்பாங்க. அது ஒரு கணக்கு கிடையாது ஆக்சுவலாக. அது எந்த ஒரு கடையுடைய கணக்கோ ஒரு வீட்டுடைய கணக்கோ கிடையாது. அது சும்மா ஒரு ஃபார்முலாக்காக போடுற வேஸ்ட்டு தான் அந்த கணக்கு. அது போட்டவுடனே அழிக்க தான் போகிறாங்க. அது மாதிரி ஒரு ஃபார்முலா இருக்கும். அதே மாதிரி கண் கண்ணாடி கடையில் போனீங்க அப்படின்னா ஏபிசிடி அங்கே எழுதி வச்சுருப்பாங்க. அது போனோன்னா அதை படிக்க சொல்லுவாங்க, அதை படிங்க இதை படிங்கன்ட்டு. அங்கே ஒன்றும் இங்கிலீஷ் கிளாஸ் நடத்த போகிறதில்ல, ஏபிசிடி படிக்க சொல்லுவாங்க, அது இங்கிலீஷ் கிளாஸ் கிடையாது. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த போர்கள் வந்து ஒரு ஃபார்முலா. நமக்கு கண்ணு தெரியுதா இல்லையா, நமக்கு வந்து நல்லது கெட்டது பிரிக்க முடியுதா இல்லையா, அந்த உணர்வுகளை தாண்டி நம்மளால் சிந்திக்க முடியுதா இல்லையா, நமக்கு வந்து அந்த நீதி அநீதிங்கிற அந்த குணம் வந்து பிரிக்க முடியுதா இல்லையா, அப்படிங்கிற அந்த தகுதியை நம்ம வளர்த்தி கொள்வதற்காக அந்த ஒரு 3 ஃபார்முலா. அது ஒவ்வொரு போரும் நபிசுல யார் அலி ரலியல்லாஹு அவர்களுடைய ஒவ்வொரு போரும் அப்படிப்பட்ட ஃபார்முலா கொண்டது. அப்போ அதில் வந்து இந்த வழக்கு இருக்குது. உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலை வழக்கு தான் அது, அந்த ஒரு சப்ஜெக்ட் தான் உஸ்மான் ரலியல்லாஹுடைய மர்டர். அந்த மர்டரை வச்சு நடந்த விஷயங்கள், அதற்காக நடந்த 3 போர்கள், அதை பற்றி விவாதித்து என்ன பிரயோஜனம் அப்படின்னா இதுதான் பிரயோஜனம். இப்போ அங்கே போய் ஏபிசிடி படித்தா என்ன பிரயோஜனமோ, கணக்கு வாத்தியார் கணக்கு சொல்லி தர்ற அந்த ஃபார்முலா இருக்கும், அது டம்மி கணக்கு தான். அப்போ அதே மாதிரி ஒரு கேஸ், இந்த கேஸை ஸ்டடி பண்ணால் மட்டும்தான் நமக்கு அந்த அந்த ஸ்லாஹியத் வந்து வரும். அந்த என்ன சொல்கிறது, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த கெப்பாசிட்டி வந்து வளரும். அப்போ இதில் யார் குற்றவாளின்னு தீர்மானம் பண்ணி என்ன பண்ண போகிறீங்கன்னா ஒன்றும் தண்டனையெல்லாம் கொடுக்க போகிறதில்ல, எல்லாரும் மரணிச்சிட்டாங்க. அந்த வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க, குற்றம் பண்ணவங்க, பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே மரணிச்சிட்டாங்க. அதனால் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் அதனால் என்ன பிரயோஜனம் இருக்குன்னா, நம்ம வந்து நல்லது கெட்டது எதுங்கிற அந்த பிரித்து பார்க்கக்கூடிய அந்த தன்மை, நம்ம உணர்ச்சிகளை தாண்டி நீதியின் பக்கம் நிற்கக்கூடிய ஒரு தன்மை அது வந்து உருவாகும். அதுதான் அல்லாஹ் குர்ஆனில் வந்து சொல்கிறான், இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் நீதியை கடைப்பிடிப்பவராகவும் அல்லாஹ்வுக்கு சாட்சி வழங்குபவராகவும் திகழுங்கள். நீங்கள் செலுத்தும் நீதியும் வழங்கும் சாட்சியும் உங்களுக்கோ அல்லது உங்கள் பெற்றோருக்கோ, பெற்றோர்லாம் யார், அன்னையும் வந்துடுவாங்க, ஆயிஷா ரலியல்லாஹுவும் வந்துடுவாங்க. நம்ம அன்னைக்கு மாற்றமாக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினர்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, அது அஹ்ல பைத்துக்கு பாதகமாக, நம்ம உறவினர்களை விட சிறந்தவங்க யார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறவினர்கள். இப்போ அவங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் சரி, அவர் செல்வந்தராகவோ ஏழையாக, அவர் மன்னராக இருந்தாலும் சரி, அவர் ஃபக்கீராக இருந்தாலும் சரி, சரியேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு அவர் சொல்கிறான், அவர்களின் நலனில் உங்களை விட அதிக அக்கறை உள்ளவனாக நான் இருக்கிறேங்கிறான்.
எல்லாம் என்ன சொல்கிறேன், இந்த ட்ராமா வந்து நீங்கள் போடாதீங்க. ஏதோ சஹாபாக்களுக்கு நலம் நாடுற மாதிரியும் பெரியவங்களுக்கு இப்போ மகத்தானவங்களுக்கு அந்த பெரிய பர்சனாலிட்டிக்கு நலம் நாடுற அந்த கேம் நீங்கள் விளாடாதீங்க. நீதி என்னவோ அதை பாருங்கள். உங்களை விட அவங்களுக்கு நலம் நாடுறவன் நான், அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு விட அவங்களுக்கு நலம் நாடுறவன் நான். எனவே மனோ இச்சையை பின்பற்றி நீதி தவறி விடாதீர்கள், நீதி செலுத்துங்க அப்படி சொல்லிட்டு சொல்கிறான். நீங்கள் உண்மைக்கு புறம்பாக சாட்சி சொன்னாலும், இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சும் நாங்கள் கண்ணியத்தை காப்பாற்ற போகிறோம், நாங்கள் வந்து முட்டு கொடுக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் போனீங்கனாலோ, சாட்சியம் அளிக்காமல் விலகி சென்றாலோ, இந்த டாபிக் நாங்கள் டிஸ்கஸ் பண்ண மாட்டோம்னு நவுந்தாலோ, அல்லாஹ் என்ன சொல்கிறான், அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிபவனாக இருக்கிறான். நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு எனக்கு பார்த்துட்ருக்கேன், உங்களுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத அல்லாஹ் வெளிப்படுத்துவான். நீங்கள் எதற்காக இதை வந்து செஞ்சீங்க அப்படிங்கிறத அல்லாஹ் அங்கே வெளிப்படுத்துவான்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இது 4வது அத்தியாயத்தில் 135. இது ஒரு அடிப்படை. ஏன்னா ஒவ்வொரு முஸ்லீமும் நீதிபதியாக இருக்கணும். எது சரி எது தவறுன்னு தடுமாறவே கூடாது. அவன் கரெக்டாக எவ்வளோ கலாட்டாலையும் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவான். அந்த குவாலிட்டி வந்து முஸ்லீம்கிட்ட இருக்கணும். இஸ்லாத்தை வந்து மதமாக மட்டுமே பார்க்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து இந்த டாபிக்லாம் தேவையில்லாது. ஏன்னா அவங்களுக்கு என்ன, யார் பக்கம் நியாயம் இருந்தால் என்ன, அதே 5 வேளை தொழுகை, அதே நோன்பு, எந்த பக்கம் நியாயம் இருந்தால் நமக்கு என்ன? அப்போ அவங்களுக்கு இந்த டாபிக் தேவையில்லை. ஆனால் இதில் வேடிக்கை என்ன அப்படின்னா, அதிகமாக டிஸ்கஸ் பண்ணது இவங்க தான். இஸ்லாமுங்கிறது இந்த அந்த கடமைகளை மட்டுமே கொண்டதுன்னு சொன்னவங்க தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. சோஷியல் மீடியாலையும் இருக்கட்டும், புத்தகங்கள் அதிகமாக எழுதுறதா இருக்கட்டும், மொஹர்ரம் மாதம் வந்துருச்சுன்னா போதும் அதில் வந்து அஹ்ல பைத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த டாபிக் அதிகமாக யார் பேசியிருக்கிறா, இந்த மாதிரி ஆட்கள் தான் பேசியிருக்கிறாங்க. அப்போ முதல்ல நாம் வந்து நீதி செலுத்தணும். அப்போ என்ன அதுக்கு உண்டான நாம் ஒரு மனப்பக்குவத்தை நாம் வந்து அடைஞ்சிக்கணும். மற்றபடி வேறு எதையுமே இந்த சம்பவத்தில் யாரையும் குறை சொல்வதற்கோ, யாரையும் மட்டுப்படுத்துவதற்கோ, யாரையும் மட்டம் தட்டியோ, யாரையும் தூக்குவதற்கோ இது வந்து பேசப்படுறது கிடையாது. இந்த சம்பவங்கள் எல்லாத்துலேயுமே ஏன்னா எல்லா சஹாபாக்கள் பெரிய பெரிய மதிப்பு வாய்ந்தவர்களுடைய பேர் வரப்போகுது. அப்போ இந்த விஷயமெல்லாம் என்ன பார்க்க போகிறோம்னா, குரானுடைய அடிப்படையில் எது சரி எது தவறு, எது சரி எது தவறு, இப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். நம்ம யாரையும் விமர்சனம் பண்ணுறதா கிடையாது. அப்போ செயல்கள் மட்டும்தான் பார்க்கப்படும், செய்தவர்கள் கணக்கில் வராது அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம ஆரம்பமாக சொல்லிடுறோம்.